Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் அனுஷ்டிக்கப்படும் 21வது சுனாமி நினைவேந்தல். கண்டி மாவட்ட செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய்களுடன் தீவிர சோதனை. டிட்வா பேரிடரால் வீடுகளை இழந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அமைச்சர் அறிவிப்பு. சட்டவிரோத கட்டிடங்களை அனுமதிக்கும் புதிய சட்டம். தையிட்டி விகாரையால் காணிகளை இழந்த மக்களுக்கு அரசு தரப்பின் அறிவிப்பு. நாடு முழுவதும் போலீஸ் அதிரடி வேட்டையில் பலர் கைது. தனியார் பேருந்து மோதி பெண்ணொருவர் மரணம். ராகமையில் மீட்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள், பிரதான சந்தேக நபர் கைது. அலுட்கம மத்துகம வீதியில் விபத்து, சிறுமி உயிரிழப்பு. வவுனியாவில் வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட இளைஞன் மூவர் கைது. தொடர்பட விரிவான செய்திகள். 21வது சுனாமி நினைவேந்தல் உடுத்துறை சுனாமி நினைவாலயத்தில் இன்று காலை 9:30 மணியளவில் பொது நினைவு தாபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டு ஆரம்பமானது. இதில் மலர் மாலையினை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக தலைமை கிராம சேவையாளர் தோமஸ் யூட் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி நிகழ்வை ஆரம்பித்து வைக்க, அதனைத் தொடர்ந்து வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் தங்கவேல் தங்கரூபன் உட்பட அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பு பிரதிநிதிகள் ஆகியோர் அணிவித்து வைக்க தொடர்ந்து மலரஞ்சலி இடம்பெற்றது. தொடர்ந்து தேசிய கொடியினை மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏற்றியதைத் தொடர்ந்து பொது ஈகை தொடரினை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக தலைமை கிராம சேவகர் தோமஸ் யூட் ஏற்றி வைக்க சம நேரத்தில் சுனாமியால் காவு கொள்ளப்பட்டவர்களுக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்றைய நினைவேந்தலில் சுனாமியால் காவு கொள்ளப்பட்டவர்களது உறவுகள், பொது அமைப்பு பிரதிநிதிகள், அரசியல் பிரமுகர்கள் என பல நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். சுனாமி பேபியின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் அவரது பெற்றோர் அஞ்சலியும் செலுத்தினர். மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் அமைந்துள்ள சுனாமி பேபி அபிலாசின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர் நீத்த உறவுகளுக்காக அபிலாசின் பெற்றோர் அஞ்சலியை இன்று வெள்ளிக்கிழமை செலுத்தினர். தற்போது 21 வயதுடைய சுனாமி பேபி 81 என அறியப்படும் ஜெராசா அபிலாஸ் தனது உயர் படிப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளார். இந்நிலையில் அவரது இல்லத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் அவரது பெற்றோர் இன்று சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மின்னஞ்சல் மூலம் கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசாரால் அங்கு விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ள போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் வரவழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக பெயர் தெரியாத ஒருவரிடம் மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் செய்தி வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கண்டி மாவட்ட செயலகத்துக்கு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப் போவதாக வந்த மிரட்டலை அடுத்தே இவ்வாறு மோப்ப நாய்களுடன் அங்கு போலீசார் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டித்வா பேரிடரால் முழுமையாக வீடுகளையும் காணியையும் இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் எனவும் வேறு மாவட்டங்களில் குடியேற விரும்புபவர்களுக்கும் 1 கோடி ரூபாய் நிதி பெற்றுக் கொடுக்கப்படும் என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். உரிய நடைமுறைகளை பின்பற்றி காணி கொள்வனவு மற்றும் வீடமைப்பு பணிகளை குறித்த பயனாளர் முன்னெடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். இந்த நடைமுறைகள் தொடர்பான இற்றிப்படுத்தப்படும் தரவுகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் பயனாளி தனக்கான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கத்தினால் 2026ஆம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட வீடமைப்பு திட்டமும் பேரிடருக்கு பின்னர் முன்னெடுக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட வீடமைப்பு நடவடிக்கையும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டு பாதீட்டு ஒதுக்கீட்டுக்கு அமைய 16,000 வீடுகள் நிர்மாணிக்கப்படவுள்ளன. அதில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் வீட்டுத் திட்டங்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான மீள்குடியேற்ற திட்டத்துக்கான வீடுகளும் நிர்மாணிக்கப்படவுள்ளன. இந்த நிலையில் பேரிடருக்கு பின்னரான வீடமைப்புக்காக குறைநிரப்பு பிரேரணையில் 100 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பேரிடரினால் வீடுகளை இழந்தவர்களுக்கான வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கு அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் தொடர்பில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான தகவல்கள் உரிய முறையில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களின் அபிலாசைகளுக்கு அமைய வீடமைப்பு தொடர்பான தீர்மானங்கள் இறுதிப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். கடற்கரையில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டிடங்களை இடித்து தள்ளுவதற்கு பதிலாக அபராதம் விதிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையில் கடலோர பாதுகாப்பு சட்டம் திருத்தப்பட உள்ளது. இந்த புதிய சட்டம் ஜனவரி 2026 முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. சட்டமா அதிபரினால் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி சுனாமி பேரழிவிற்கு பின்னர் கட்டுமானம் தொடர்பாக நடைமுறையில் இருந்த சட்டத்தில் மாற்றம் இல்லை. முன்மொழியப்பட்ட சட்ட திருத்தத்தில் வருடாந்த அனுமதி வழங்கும் திட்டம் உருவாக்கப்படும் என்று கடலோர பாதுகாப்பு மற்றும் கடல்வள முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறையின் விரிவாக்கம் மற்றும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் தொடர்பான சட்டம் முறையாக செயல்படுத்தப்படாததால் 100 மீட்டர் வரம்பு நடைமுறை கைவிடப்பட்டுள்ளன.
இதனால் சட்டத்திலே திருத்தங்கள் செய்யப்படுகின்றன. கடற்கரையில் சுமார் 1600 சட்டவிரோத கட்டுமானங்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரியால் காணிகளை இழந்த பொதுமக்களுக்கு மாற்றுக் காணிகளை பெற்றுக் கொடுப்பது அல்லது இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவரை தொடர்பு கொண்டு வினவிய வேளை அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி திசவிகாரை தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் ஏற்கின்றோம். ஆனால் குறித்த விகாரை எமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அரசாங்கம் என்ற வகையில் குறித்த பிரச்சினையை நீடிக்காமல் முடிவுறுத்தவே எதிர்பார்க்கின்ற நிலையில் விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு உரிய மாற்று காணிகளை வழங்குவது தற்போதைய சூழ்நிலைக்கேற்ற அவர்களுக்கான இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இழப்பீடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு கூட எத்தனை பேரிடம் ஆவணங்கள் சரியாக இருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, குறித்த பிரச்சினையை அரசியல் ரீதியாக மாற்றிக்கொண்டு செல்கிறார்கள். நாட்டின் மூவினங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மதம் மற்றும் இனங்களுக்கிடையில் மோதல்களை உருவாக்க முயற்சிக்க கூடாது. ஆகவே அரசாங்கம் திடமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. தையிட்டி திச விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்று காணியே என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் புதன்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதுக்கமைய 29,727 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் 597 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 25 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 218 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 136 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய 136 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 36 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 4795 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் பேருந்து மோதி பெண்ணொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து எகலியகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரத்தினபுரி அவிசாவளை வீதியின் மகிங்கொட பகுதியில் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இரத்தினபுரியில் இருந்து அவிசாவளை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளுடன் எதிர்த்து திசையில் வந்த தனியார் பேருந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் குழந்தையொன்றும் பலத்த காயமடைந்து எகலியகுட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் 30 வயதுடைய பெண் எனவும் அவர் ரத்தினபுரி பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது.
ராகமை குருகுலவ பகுதியில் கைவிடப்பட்ட காரிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் 2 மேகசின்கள் கண்டெடுக்கப்பட்ட வழக்கின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பல சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் உத்தரவின் பேரில் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. வெளிப்பண்ண போலீஸ் பிரிவில் உள்ள அலுட்கம மத்துகம வீதியில் 5வது தூண் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் 3 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் சிக்கிய சிறுமி தனது தாய் மற்றும் தந்தையுடன் மோட்டார் சைக்கிளை மத்துகம நோக்கி சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த ஒரு வாகனத்துடன் மோதியுள்ளார். விபத்தில் காயமடைந்த சிறுமியும் அவரது தந்தையும் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அங்கு சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த அவரது தந்தை மற்றும் தாயார் மேலதிக சிகிச்சைக்காக நாகொட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்துக்கு பிறகு வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா வீரபுரம் பகுதியில் இளைஞர் ஒருவர் வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செட்டிக்குளம் போலீசார் தெரிவித்தனர். கடந்த 21ஆம் தேதி செட்டிக்குளம் வீரபுரம் பகுதியில் இளைஞர்களிடையே ஏற்பட்ட மோதலின் போது வவுனியா தவசிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய யோ அபிசாந்த் என்ற இளைஞர் வாள்வெட்டுக்கு இலக்காகி மரணமடைந்திருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தடயவியல் போலீசாரின் உதவியுடன் விசாரணைகளை முன்னெடுத்த செட்டிக்குளம் போலீசார் மூவரை கைது செய்தனர். அவர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். தொலைபேசி கலந்துரையாடலில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் வலுப்பெற்றதை அடுத்து இந்த கொலை நடத்தப்பட்டுள்ளமை ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.